தந்தை பெரியாருக்கு
வீடியோ போடு, வீடியோ போடா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு நாடாளுமன்றத்தில்.
புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம்.
தளபதி சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர
புகழஞ்சலி செலுத்துகிறோம், புகழஞ்சலி செலுத்துகிறோம், இந்திய நாடாளுமன்றத்தில்,
புகழஞ்சலி செலுத்துகிறோம், புகழஞ்சலி செலுத்துகிறோம். இந்திய நாடாளுமன்றத்தில், இந்திய
இந்திய நாடாளுமன்றத்தில்,
பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களின் சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும்.